Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உடலில் இந்த வைட்டமின் அதிகமாக இருந்தால், அது இதய நோய் மற்றும் சிறுநீரக செயலிழப்புக்கு வழிவகுக்கும். புரோட்டீன் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் இன்றியமையாத சத்தாகும். இது அமினோ அமிலங்களை உருவாக்குகிறது. நமது உடலானது இந்த அமினோ அமிலங்களை கொண்டு தான் தசைகள் மற்றும் எலும்புகளை வலிமையாக்கவும் சரிசெய்யவும் செய்கிறது மற்றும் இது ஹார்மோன்கள் மற்றும் நொதிகளின் உருவாக்கத்திற்கும் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் புரோட்டீன்கள் உடலுக்கு ஆற்றலையும் வழங்குகிறது. இப்படிப்பட்ட புரோட்டீனை தினமும் நாம் போதுமான அளவில் உட்கொள்ள வேண்டும். அதற்கு இயற்கை நமக்கு புரோட்டீன் நிறைந்த ஏராளமான உணவுகளை அளித்துள்ளது. என்ன தான் புரோட்டீன் உடலுக்கு நன்மை விளைவிக்கும் சத்தாக இருந்தாலும், அதை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டால், அதன் காரணமாக ஏராளமான ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஒருவர் ஒரு நாளைக்கு எடுக்கும் புரோட்டீனின் அளவானது அவரது உடல் செயல்பாடுகளை பொறுத்தது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அதில் சராசரியாக பெண்கள் ஒரு நாளைக்கு நாற்பத்தாறு கிராமும், ஆண்களுக்கு ஐம்பத்தாறு கிராம் புரோட்டீனும் பரிந்துரைக்கப்படுகிறது. அதிகளவில் புரோட்டீனை உட்கொண்டால், அதன் விளைவாக இதய நோய் முதல் சிறுநீரக இழப்பு வரை சந்திக்க நேரிடும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இப்போது புரோட்டீனை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டால் எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை காண்போம். உடல் பருமன். அளவுக்கு அதிகமாக ஒருவர் புரோட்டீனை உட்கொண்டால், அது ஆரோக்கியமற்ற உடல் எடை அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். அதுவும் அதிகமாக புரோட்டீனை எடுக்கும் போது அது உடலில் கொழுப்புகளாக தேங்கி, உடல் பருமனை அதிகரித்துவிடும். வாய் துர்நாற்றம். அதிகளவு புரோட்டீனை உட்கொண்டு கார்போஹைட்ரேட்டை குறைத்தால், அதன் விளைவாக உடலினுள் அழுகிய பழத்தின் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் கெமிக்கல்களின் உற்பத்தி அதிகரித்து, கடுமையான வாய் துர்நாற்றத்தை சந்திக்க நேரிடும். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புரோட்டீன் உட்கொள்வதை குறைத்து, நீரை அதிகம் குடித்து, தினமும் இரண்டு முறை பற்களை துலக்க வேண்டும். புற்றுநோய் அபாயம். அதிகளவு புரோட்டீனை உட்கொள்வது பல்வேறு ஆபத்தான ஆரோக்கிய பிரச்சனைகளான புற்றுநோயின் அபாயத்தை அதிகரித்து விடுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. மருத்துவர்களும் மாட்டிறைச்சி, பதப்படுத்தப்பட்ட இறைச்சி போன்றவற்றை அதிகம் உட்கொள்பவர்களுக்கு குடல், மார்பகம் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோயின் அபாயம் அதிகம் இருப்பதாக கூறுகின்றனர். வயிற்றுப்போக்கு. புரோட்டீனை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டு, நார்ச்சத்து எடுப்பதை குறைக்கும் போது, அதன் விளைவாக கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்படும். எனவே இதை தவிர்க்க, நீரை அதிகம் பருக வேண்டும், காப்ஃபைன் பானங்களை தவிர்க்க வேண்டும், வறுத்த மற்றும் கொழுப்புள்ள உணவுகளை குறைக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். சிறுநீரக சேதம். அதிகளவு புரோட்டீனை எடுக்கும் போது, அதன் விளைவாக சிறுநீரகங்கள் தான் அதிகம் சேதமடையும். ஏனெனில், அமினோ அமிலங்களில் நைட்ரஜன் அதிகம் காணப்படுவதால், அந்த நைட்ரஜனை வெளியேற்ற சிறுநீரகங்கள் கடினமாக வேலை செய்ய வேண்டியிருக்கும்.
எனவே தான் அதிக புரோட்டீன் சிறுநீரகங்களை சேதப்படுத்துகின்றன. இதய நோய். ஒருவர் உட்கொள்ளும் புரோட்டீன் வகையை பொறுத்து, அது இதயத்தில் நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துவதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். அதுவும் தாவர வகை புரோட்டீன்களான பருப்பு வகைகள், நட்ஸ், விதைகள், மீன் மற்றும் கடல் உணவுகள் போன்றவை இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை ஏற்படுத்தினாலும், மாட்டிறைச்சி, பதப்படுத்தப்பட்ட இறைச்சி போன்றவை உடலில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரித்து, இதய நோய்களின் அபாயத்தை அதிகரித்துவிடும். எனவே எந்த வகை புரோட்டீனை நீங்கள் தினமும் எடுக்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். எப்போது ஒருவர் புரோட்டீனை அதிகம் உட்கொள்ள வேண்டும்? ஒருவர் பின்வரும் காரணங்களுக்காக மட்டுமே புரோட்டீனை அதிகம் உட்கொள்ள வேண்டும். அவை தசைகளை வளர்ச்சி அடைய முயற்சிக்கும் போது, காயங்கள் விரைவில் குணமாக தசைகளின் அடர்த்தியை பராமரிக்க முயற்சிக்கும் போது, தினமும் தீவிரமான உடற்பயிற்சியில் ஈடுபடும் போது போன்ற தருணங்களில் புரோட்டீனை அதிகம் உட்கொள்ளலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.